மேட்ச் நல்லா இருந்ததுண்ணே. சென்னை தோத்தது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நான் வந்து ஒரு RCB fan, வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணே. வேறு
இந்த வாட்டி யார் கப்பு எதிர் அடிப்பான்னு எதிர்?
யார் எடுக்கிறாங்களோ, நான் கப்பு எடுத்துட்டோம் ஆல்ரெடி RCB. எங்களுக்கு சென்னை தான் எதிரி, அச்சு எடுத்துட்டோம் கப்பு, அவ்வளோதான்.
சரி,
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Dhoni வந்து ஏன் வந்து 6ஆ டவுன் 7ஆ டவுன் இறங்குறாரு? முன்னாடி வந்து ஆடி ஜெயிக்கலாம்ல. லாஸ்ட் டைமில் வந்து மேட்ச் ஒரு 20 பாலுக்கு 50 ரன் இருக்கும்போது இறங்குனா வின் பண்ணலாம். 3 சிக்ஸ் ஆச்சு, 4 சிக்ஸ் ஆச்சு. கடைசியாக 100 ரன்னுக்கு 20 பால் இருக்கும்போது அஸ்வின் இறக்கி விட்றா போல். அதுக்கப்புறம் வந்து இவர் 3 சிக்ஸ் அடிச்சா என்ன, அடிக்கலன்னா என்ன சொல்லுங்கள்? கோலி முட்டை போட்டா என்ன, போடலன்னா என்ன? இன்னும் ரசிகரை ஏமாத்தினுக்கிறாரு. இவ்வளோ கூட்டம் வந்துட்டு போகுது, அவ்வளோதான். நாங்கள் 18 வருஷம் தோத்துக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் நாங்கள் என்ன பண்ணுறோம், வந்துட்டு தான் போகிறோம். எங்களுக்கு கப்பு முக்கியம் இல்லை, எங்கள் தலைவர் விராட் கோலி தான் முக்கியம். ஏன்னா சென்னைக்கு ட்ரோஃபி எடுத்து கொடுத்துக்கிறாரு. இதே வாய் தான் சொன்னானுங்க, எவனோ ஒருத்தர் இதே சேப்பாக்கல ஒருத்தன், Dhoni யால் மட்டும்தான் ICICI ட்ரோஃபிலாம் எடுத்து கொடுக்க முடியும், வேறு யாராலையும் எடுக்க முடியாது. ஆமா ஆமா, 26 நம்ம தான் 26 வந்துரு. என்ன சொல்கிறாங்க? ICC trophy வந்து Dhoni தவிர வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. எங்கள் வாத்தியார் ரோஹித் சர்மா 2 வாட்டி எடுத்தாரு. எதுக்கு நமக்குள்ள போட்டி? டீமுன்னு நினச்சி பாட்டு விளாட வேண்டியது தானே, கரெக்டாக இல்லைங்களா? அவ்வளோதான். TVK 26 நாங்கள் தான்.
மேட்ச் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
சூப்பராக இருந்துச்சு.